பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவிருந்த வணக்கத்தை தெரிந்து புதிய தொகுப்பான திருமதி விசாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of VISHAKA HARI. Thank you for very much supporting me. Thank you.
மூக்குத்தி வாங்கிப்பாரா? என் தோட வாங்கிப்பாரா சொல்லு? அந்த சுவாமிகள் வாங்கிப்பாரா? வாங்கிப்பார்னா நான் போய் காலில் விழுறேன், இல்லாட்டி எனக்கு என்னையா வேலைங்க அப்படின்னு பேசுவாராம். அப்ப வியாசராயர் நோட் பண்ணுவாராம், இவர் என்னைக்காவது ஒரு நாள் இந்த நாயக்கர் இங்க வந்துதான் ஆகணும்னு நினைச்சுப்பார். ஸ்ரீ அண்ணா இந்த இடத்துல அழகா சொல்லுவார், வியாசராயர் பாக்குறது நாயக்கர் அல்ல, நாயக்கருக்குள்ள இருக்கிற நாரதர அப்படின்னு சொல்லுவார். இன்றைய தினம் கதறிண்டு வரார் வியாசராயரோட திருவடிக்கு சரண கமலத்துக்கு அப்படியே ஓடி வரார். கிருஷ்ணா நீ வேகனே பாரோ, வியாசராயர் தான் பாடினாராம், அவருடைய கீர்த்தனம் அது. கிருஷ்ணா நீ வேகனே பாரோ பிரசித்தமான கீர்த்தனம் இருக்கே, வியாசராயரோட கீர்த்தனம்னு சொல்லுவா. வியாசராயர் புரந்தர் இந்த சீனப்ப நாயக்கரை பார்த்ததுமே பட்டுன்னு எழுந்துட்டார், கட்டினுட்டார். நாயக்கரே, உங்களுடைய அனுபவம் எல்லாம் எனக்கு தெரியும். இவரால பேசவே முடியல. சீனப்ப நாயக்கர் அழறார், அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுத்து, வாக்கு பேசவே முடியல. வியாசராயரை பாக்குறார், கால்ல விழறார், கால்ல விழறார், வியாசராயரோட கால்ல விழறார், எழுந்துக்க முடியல, அப்படி குமுறுறது ஹிருதயம். வியாசராயர் சொல்றார், அழாதையும், உங்களுடைய அனுபவம் எல்லாம் எனக்கு தெரியும். பாண்டுரங்கனை கிளப்பி விட்டதே இவர் தானே, வியாசராயர் தானே. வியாசராயர் தான் புரந்தரதாசர் அப்படிங்கிற தீக்ஷா நாமம் கொடுக்கிறாராம். ஆதிதேவோ புரந்தரஹான்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல உண்டு இல்லையா, புரந்தரனுடைய தாசன் அப்படிங்கிற தீக்ஷா நாமம் தான் உலக பிரசித்தம் ஆயிடுது. வியாசராயர் இடத்துலயே உபதேசம் எல்லாம் கேட்கிறார். இந்த குரு உபதேசத்துக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாதான். குரு உபதேசத்துக்கு மிஞ்சின தியானமோ ஸ்நானமோ பானமோ மந்திரமோ தந்திரமோ எதுவுமே கிடையாதுன்னு தானே சொல்றார். குரு உபதேசவில்லத ஞானவோ ಗುರು ಉಪದೇಶವಿಲ್ಲದ ಉಪದೇಶವಿಲ್ಲದ ಸ್ನಾನವು, ಗುರು ಉಪದೇಶವಿಲ್ಲದ ಧ್ಯಾನವು ಧ್ಯಾನವು ಜಪವೂ ತಪವೂ, ಗುರು ಉಪದೇಶವಿಲ್ಲದ ತಪವು ತಪವು ತಪವು, ಗುರು ಉಪದೇಶವಿಲ್ಲದ ಮಂತ್ರವು ಗುರುಪದೇಶವಿಲ್ಲದ ಮಂತ್ರವು ತಂತ್ರವು ಜ್ಞಾನವು ಸ್ನಾನವು ಧ್ಯಾನವು ಜಪವು ಮಂತ್ರವು ತಂತ್ರವು ಗುರು ವ್ಯಾಸರಾಯರೇ, ಗುರು ವ್ಯಾಸರಾಯರೇ, ಗುರು ವ್ಯಾಸರಾಯರೇ, ವ್ಯಾಸರಾಯರೇ, ಗುರು ವ್ಯಾಸರಾಯರೇ. ಕರುಣದಿಂದಲಿ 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 ಎನಗೆ ಪುರಂದರ ವಿಠಲನೆ, ಪುರಂದರ ವಿಠಲನೆ ಉಪದೇಶಿಸಿದರಾಗಿ ಉಪದೇಶಿಸಿದರಾಗಿ ಉಪದೇಶಿಸಿದರಾಗಿ. குரு உபதேசத்துக்கு மிஞ்சின தியானமோ ஸ்நானமோ யாகமோ யோகமோ தந்திரமோ மந்திரமோ எதுவும் கிடையாது. இங்கேயே ஒரு சிறு குடிசை போட்டுண்டு 9 கோடி ரூபாயும் விட்டார். குரு சரணத்துல அந்த நிழல்ல நிம்மதியா இருக்கார். அவர் சொல்லிக்கிறார், 9 கோடி ரூபாய் இருக்கும் பொழுது எனக்கு கிடைக்காத நிம்மதி இப்போ எனக்கு கிடைக்கிறது. முன்பெல்லாம் சொல்லுவேன், ஒத்த ரூபாய் நஷ்டமாச்சுன்னா கூட இந்த மூக்குத்தியோ தோடோ கொஞ்சம் விலை கம்மியா போச்சுன்னா கூட பகவான் சோதனை பண்ணிவிட்டான், சோதிச்சுட்டான்னு சொல்லுவேன். இப்பதான் உண்மையா கிருஷ்ண கிருபைக்கு அர்த்தமே புரியறது. அனுகிரகம்னா குரு கிருபைக்கு பாத்திரமாயிட்டா அந்த மன நிம்மதி கிடைச்சுடுத்தே. அந்த நிம்மதி கோடி ரூபாவால கொடுக்க முடியுமா? பதவியால கொடுக்க முடியுமா? பணத்தால கொடுக்க முடியுமா? புகழால கொடுக்க முடியுமா? உஞ்சவிருத்தியா போறார். கோடி ரூபாவை தியாகம் பண்ணிட்டு உஞ்சவிருத்தியா போறார்னாதான் உஞ்சவிருத்திக்கு என்ன மதிப்புன்னு புரியறது. அப்ப பாடின கீர்த்தனங்கள் பல கீர்த்தனங்கள் பாடுறார். உகாபோகங்கள் என்ன, கீர்த்தனங்கள் என்ன, அப்படியே கொண்டு கொட்டுறார். ಮನಶುದ್ಧಿ ಇಲ್ಲದವಗೆ ಮಂತ್ರದ ಫಲವೇನು, ತನು ಶುದ್ಧಿ ಇಲ್ಲದವಗೆ ತೀರ್ಥದ ಫಲವೇನು, ಮಿಂದಲ್ಲಿ ಫಲವೇನು, ಮೀನು ಮೊಸಳೆಯ ಹೊರಗೆ ಮಿಂದು ಒಳಗೆ ಮೀಯದವರ ಕಂಡು, ಮೀಯದವರ ಕಂಡು ಬೆರಗಾಗಿ ಗುದಿತ ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ. ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ, ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ, ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ. ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ನೀವು, ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ನೀವು, ಯೋಗ್ಯರಾಗಿ ಭೋಗ್ಯರಾಗಿ ಭಾಗ್ಯವಂತರಾಗಿ ನೀವು. ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ರಾಗಿ ತಂದಿರೋ. ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ, ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ, ಅನ್ನ ಛತ್ರವ ಬಿಟ್ಟವರಾಗಿ, ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ, ಅನ್ನ ಛತ್ರವ ನೀಟವರಾಗಿ, ಅನ್ಯವಾರ್ತೆಗಳ ಬಿಟ್ಟವರಾಗಿ, ಅನ್ಯವಾರ್ತೆಗಳ ಬಿಟ್ಟವರಾಗಿ, ಅನುದಿನ ಭಜನೆಯ ಮಾಡುವರಾಗಿ, ಅನುದಿನ ಭಜನೆಯ ಮಾಡುವರಾಗಿ, ಅನುದಿನ ಭಜನೆಯ ಮಾಡುವರಾಗಿ. ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ ಭಿಕ್ಷೆಗೆ ರಾಗಿ ತಂದಿರೋ. ಅನ್ನದಾನವ ಮಾಡುವರಾಗಿ, ಅನ್ನದಾನಂ செய்யறவன், அந்நிய வார்த்தை பேசாதவன், வம்பு பேசாதவன், அனுதினம் பஜனை பண்றவன், மாதா பிதரனு சேவிப்பராகி, மாதா பிதாவை சேவிக்கிறவன், பாப காரியத்தை விட்டவன், ஜாதிಯಲ್ಲಿ மிகிலாதவராகி. எந்த ஜாதியா இருந்தா என்ன, ஜாதி முக்கியம் இல்ல, நீதி முக்கியம்னு சொல்றார். எந்த ஜாதியை சேர்ந்தாலும் நீதியா நீதிமானா இருக்கிறவன் ஸ்ரீ ரமணன சதா ஸ்மரிசுவராகி, எப்பவும் சதா ஸ்ரீரமணனை ஸ்மரிக்கிறவன், எப்பவும் சம்சாரத்திலேந்து கரையேறினவன் ராகி தந்திரோ. அப்பேற்பட்ட யோகியராகி போக்கியராகி பாக்யவந்தராகி நீவு தந்திரோ. ராகிங்கிற இந்த வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் சொல்றார். ராகிங்கிறது ராகி மால்ட் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது ஒரு தானியம்.
பொதுவா இந்த இடத்துல அந்த தானியத்தை மட்டும் சொல்லல, ராகி தந்திரோனா அந்த தானியத்தை கொடுன்னு மட்டும் சொல்லல, யோக்கியராகி தந்திரோ போக்கியராகி தந்திரோ, பன் அந்த வேர்ட்னு சொல்லுவா இல்லையா இங்கிலீஷ்ல, டபுள் மீனிங், ஒரே வார்த்தை ரெண்டு ரெண்டு விதமா துவனிக்கும். அது போல இங்க சொல்றார், அப்பேற்பட்ட பாக்கியம் இருந்தா நீ போடுப்பா, நல்ல குணவானா இருந்தா நீ போடு, அட்சய பாத்திரத்துல பிட்சை போடு சொன்னதும் ஜனங்கள்லாம் இவருக்கு பிட்சை போடணுங்கிறதுக்காகியே நல்ல குணங்கள்லாம் வளர்த்து பாளாம். அப்படி இருக்கார் கிருஷ்ணதேவராயர் தான். இப்ப கேள்விப்பட்டு ஃப்ரெண்ட் ஆச்சே, சீனப்ப நாயக்கருடைய ஃப்ரெண்ட் இல்லையா, கேள்விப்பட்டு ஓடி வரார். சீனப்ப நாயக்கரே என்ன ஆச்சு, என்ன நேர்ந்தது, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வந்து விட்டீராமே அப்படின்னு ஓடி வரார். குடிசையில உட்கார்ந்து இருக்கார் சீனப்ப நாயக்கர். புரந்தரதாசர் ஆயிட்டார் இப்ப, இனிமே இவர் புரந்தரதாசர். உஞ்சவருத்திக்கு போயிட்டு அட்சய பாத்திரத்தை கீழே வச்சுட்டு புரந்தரதாசர் கீழே உட்கார்ந்து இருக்கார். கிருஷ்ணதேவராயர் அங்கேருந்து வந்து கையை கட்டி வாய் பொத்தி பேசுறார். என்ன நேர்ந்தது, வியாபாரம் நஷ்டமாயிடுதா? நஷ்டமாயிடுத்துனா என்னிடத்துல சொல்லிருக்க கூடாதா, நான் உதவி பண்ணுவேனே. இப்படி எல்லாத்தையும் விட்டு வரும்படி அப்படி என்ன நேர்ந்தது? புரந்தரதாசர் சாந்தமா பார்த்தார். கிருஷ்ணதேவராயரே, என்ன நேர்ந்தது என்ன நேர்ந்ததுன்னு கேக்குறீரே, முன்பெல்லாம் உங்களை பார்க்க நான் வரும் பொழுது நீங்க உட்கார்ந்துட்டு இருப்பீர், நான் நிப்பேன். இப்ப என்ன பார்க்க நீங்க வந்துட்டு இருக்கீர், நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், நீங்க நிக்கிறேள், இதுதான் நேர்ந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ அந்த வைராக்கியம்ங்கிற சம்பத்து ஸ்ரீக்கு முன்னாடி ராஜாவனுடைய ஸ்ரீ கூட துச்சம்தான், திருணத்துக்கு சமம்தான் அப்படின்னு அர்த்தம். என்ன கேட்டீர்? புரந்தரதாசர் சொல்றார், வியாபாரம் நஷ்டம் ஆயிடுதான் கேட்டீரா? நான் ஒரு புதுசா ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன், இந்த வியாபாரம் நஷ்டமே ஆகாத வியாபாரம். வியாபார நமக்காயிது இந்த கீர்த்தனத்துல சொல்ற. இந்த வியாபாரத்துக்கு என்ன தெரியுமா ட்ரெஸ்? அந்தந்த வியாபாரத்துக்கு ஒருத்தர் ட்ரெஸ். போலீஸ்காரன்னா காக்கி சட்டை போட்டுப்பா, டாக்டர்னா வெள்ளை கோட்டு போட்டுப்பா, லாயர்னா கருப்பு கோட்டு போட்டுப்பா. போட்டுக்கணும், ஒத்த சைட்லயாவது தொங்கிண்டாவது அதை காமிச்சுண்டேவாவது போவா லாயர் எல்லாம். அப்படி ஒரு ட்ரெஸ் கோட் இருக்கு இல்லையா? இந்த வியாபாரத்துக்கு எனக்கு என்ன ட்ரெஸ்? அவர் சொல்றார், ஹரிகருணவே அங்கி, ஹரிகருணை தான் எனக்கு வஸ்திரம், ஞானிகளுடைய கருணை எனக்கு அங்க வஸ்திரம். குரு கருணமுண்டாசும், குரு கருணை எல்லாத்துக்கும் மேல எனக்கு தலப்பாக, பரம பாபிகளே எனக்கு மிதியடி, துராத்மாக்கள் மேல நடக்கிற வியாபாரம் தான் என் வியாபாரம். என் வியாபாரம் இனி நஷ்டமே ஆகாது. கிருஷ்ணதேவராயர் புரிஞ்சுடுத்தான். என்ன நினைச்சுண்டான்? என்ன அழகா சொல்லுவார். என்ன நினைச்சுண்டான்? அன்றைய தினமும் இவர் கோட்டீஸ்வரர் தான், இன்றைய தினமும் இவர் கோட்டீஸ்வரர் தான் நினைச்சுண்டு திரும்பினாராம் கிருஷ்ணதேவராயர். இப்பதான் புரந்தரதாசர் குரு கிருபைக்கு பாத்திரமாகி பண்டரிபுரம் கிளம்பி வரார். கிராமம் கிராமமா நடந்து நடந்து வந்து லக்ஷ்மி பாய் குழந்தைகள் எல்லாரையும் அழைச்சிண்டு அங்கேந்து வந்து பண்டரிபுரம் வந்தாச்சு. சந்திரபாகால ஸ்நானம் பண்ணி புண்டலீக தரிசனம் பண்ணி 4 வீதிகள்லயும் உருண்டு புரண்டு என்ன ஆட்கொண்ட பிரபு ரங்கா, நீ அல்லவோ இந்த பண்டரிபுரத்துல இருக்க அப்படின்னா அப்படியே அந்த தியானத்தோட ஆனந்தத்தோட உற்சாகத்தோட குதூகலத்தோட பாண்டுரங்கனை பார்க்க போறோம் பார்க்க போறோம்னு அந்த ஒரே மனோலயத்தோட உள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள வந்து பார்த்தா ஆச்சரியமான காட்சியாம். கையை இடுப்புல வைத்துக் கொண்டு தலையில பிரகாசிக்க கூடிய கிரீட்டம், பாண்டுரங்கனுடைய எடுப்பான மந்தஹாசமான முகம், அழகான மூக்கு, கொவ்வை பழம் போல உதடு, கண்ணாடியத்த கபோலம், காதுகள்ல மகர குண்டலம், சிரசுல பிரகாசிக்கக்கூடிய கிரீட்டம், தீர்க்கமான புஜங்கள், விஷாலமான வட்சஸ்தலம், அதுல உருண்டு புரண்ட வனமாலை, வைஜெயந்தி மாலை, அழகான பீத்தாம்பரம், அந்த காத்துல பறக்கிறது, சமச்சரணனா யோக பீட்டத்துக்கு மேல இப்படி நின்று கொண்டு கருணையே வருஷிக்க கூடிய பிரபுவை பார்த்ததும் அவருக்கு ஆனந்தம் தாங்கலையா. என்ன ஆட்கொண்ட ரங்கனல்லவோ நீ ரங்கா, எனக்காக வந்து என்னிடத்துல வந்து ஏழை கழவனை போல வேஷம் போட்டுன்னு வந்து என்ன ஆட்கொண்டியே, உன் கருணை எங்க, உன்னை ஆசை தீர நான் கட்டிக்கிறேன்னு அங்கேந்து வந்து பாண்டுரங்கனை கட்டினுட்டாராம். பண்டரிபுரத்துல அதானே விசேஷம். யாரு வேணும்னாலும் போய் போய் கட்டிக்கலாம், வந்து வந்து கட்டிக்கலாம், யாரு வந்தாலும் கட்டிக்க தயார்னு இடுப்புல கைய வச்சு நின்னுட்டு இருக்கானாம் பாண்டுரங்கன். இப்படி ஆசை தீர கட்டிண்டு இப்படி பாக்குறாரு ஒரு தடவை. அந்த கண்ணை வர்ணிக்கிறதா, மூக்க வர்ணிக்கிறதா, வாய வர்ணிக்கிறதா, இந்த கருணைய வர்ணிக்கிறதா, அந்த நிக்கிற அழக வர்ணிக்கிறதா, ஜெகத்தையே உதாரணம் பண்ண வந்த அந்த பிரபுவ சொல்றதா, அந்த குணத்தை சொல்றதா, எல்லாம் சொல்லி சொல்லி ஆனந்தப்படுறார். ஜெகதுதாரண ஜகதுதாரண ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ಧಾರಣ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ಧಾರಣಯ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ಧಾರಣ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ಧಾರಣ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ಧಾರಣ ಜಗದೋದ್ಧಾರಣ ಮಹನದು ತೀರೆಯುತ ಜಗದೋದ್ಧಾರಣ ಮಗನದು ತೀರೆಯುತ ಜಗದೋದ್ಧಾರಣ ಮಗನದು ತೇನೆಯುತ.